செக். தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உன்னை எதிர்ப்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல் உன்னோடு இருப்பேன் என் மகனே, உன்னோடு இருப்பேன் என் மகளே. திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் வருவேன். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் வருவேன். தாய் தன் சேயை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை. துன்பத்தால் பாரத்தால் நசுங்கொண்டு போகையில் அடைக்கலமாய் இருப்பேன். தாய் தன் சேயை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை. துன்பத்தால் பாரத்தால் நசுங்குண்டு போகையில் அடைக்கலமாய் இருப்பேன். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் வருவேன். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் வருவேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்ப்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல் உன்னோடு இருப்பேன் என் மகனே, உன்னோடு இருப்பேன் என் மகளே.
வாரும் தூயாவியானவரே, வந்து எங்கள் மத்தியிலே பிரசன்னராயிருந்து ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளின் வழியாய் எங்களை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென். அமருங்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற திருப்பெயரால் இந்த காலைதோறும் புதிது தியான வேளைக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கூட இந்த செய்தி வேளைக்கு வாழ்த்தல் சொல்லி வரவேற்கிறேன். கடந்த மூன்று நாட்களாக நான் உன்னோடு கூட இருப்பேன், I will be with you or I am with you என்ற தலைப்பில் ஆண்டவர் எவ்வண்ணமாய் ஈசாக்கோடு, யாக்கோபோடு, மோசேயோடு நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் இருந்து அவர்களை கரம் பிடித்து வழி நடத்தினார் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை பாதையில் சந்தேகங்களும் கேள்விகளும் எழும்புகிற சூழ்நிலைகளில் பாதை மாறுவதற்கும் வழிவிலகி செல்வதற்குமான வாய்ப்புகள் நமக்கு வருவதுண்டு. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அந்த மனிதனுடைய வாழ்க்கை, கர்த்தர் தனக்கு கொடுத்த ஊழியத்தை செய்வதற்கு முன்பு அவருக்குள்ளே உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருந்தது. There was a huge psychological struggle within that person. அந்த மனிதனை குறித்து தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் பிந்தைய பகுதி. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்பதாவது வசனத்தின் கடைசி பகுதியில உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். For the Lord your God will be with you wherever you go. For the Lord your God will be with you wherever you go. நீ எங்கே போனாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் எந்த சூழ்நிலையிலே கொடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொண்டால்தான் எதற்காக இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். யோசுவா நம்ம எல்லாரும் அறிந்தபடி அடிமை தேசமாகிய எகிப்திலே பிறந்து வளர்ந்தவன், அடிமையாகவே பிறந்தவன். இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் தலைமையில் வாக்குத்தத்தத்தின் தேசத்தை நோக்கி பயணப்படுகிற போது இவர் ஒரு இளம் வாலிபர். இளம் வாலிபராய் இருக்கும்போது யோசுவாகிட்ட இருந்த the special quality of Joshua was the choice, தெரிந்து கொள்ளுதல். நான் யாரோடு கூட இருக்கிறேன்? This choice decides my future. நாம் அடிக்கடி நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கு, பள்ளிகளிலே கல்லூரியிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு நாம் சொல்லுகிற ஒரு நல்ல ஆலோசனை, ஒரு நல்ல நண்பனை நீ பிடித்துக்கொள். உன் நண்பன் யார் என்று சொல், நீ எப்படிப்பட்டவன் என்று நான் சொல்லுகிறேன். ஆக நம்முடைய நண்பர்கள் வட்டம் எப்படி இருக்கிறது, நாம் யாரை தெரிந்து கொள்ளுகிறோம், யாரோடு கூட இருக்கிறோம் என்பதை வைத்துத்தான் இந்த சமூகம் நம்மை மதிப்பிடுகிறது. பல நேரங்கள்ல நாம சொல்லுவோம் பெற்றோராக, டேய் தயவு செஞ்சு அவங்க கூட என்ன செய்யாத, சேராத. அவன் கூடயே சேர்ந்துட்டு இருந்தான்னா அடுத்த கட்டம் அந்த பையனை நேரடியா நாம பார்த்து, டே இனி என் பையன் கூட என்ன செய்யாத, சேர்ந்து சுத்தாத. இன்னொரு முறை என் பையன் கூட உன்னை நான் பார்த்தேன்னா உங்க வீட்டுக்கே நான் வந்து சண்டை போடுவேன், உங்க அப்பாட்ட வந்து நான் சொல்லுவேன். இப்படி நான் சொல்லுவோம். காரணம் என்னவென்றால் அந்த குறிப்பிட்ட அந்த பையனுடைய நடவடிக்கைகள் நமக்கு எப்படி இல்லை, திருப்திகரமா இல்லை. இவங்கோடு சேர்ந்தானா என் பையன் கெட்டு போயிருவான். So many times the choice decides who am I. நான் தெரிந்து கொள்ளுகிற ஒன்று நான் யார் என்பதை அடையாளப்படுத்துகிறது. அப்படி அடிமை சமூகத்திலே பிறந்த இந்த யோசுவா தன் வாலிப காலத்துல யாரோடு கூட இருக்க தன்னை தெரிந்து கொள்ளுகிறார் என்றால் மோசேயோடு கூட இருப்பதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். மோசேயோடு கூட இருப்பதற்கு மோசேவை யோசுவா தெரிந்து கொள்ளுகிறார். இப்படித்தான் யோசுவா திருமறையில நமக்கு அறிமுகமாகிறார். Joshua was always identified with Moses, the liberation leader. விடுதலை தலைவனாகிய மோசேயோடு கூடவே யோசுவா இருக்கிறதை திருமறையில வாசிக்கிறோம்.
Joshua was unknowingly trained to be a leader. நேற்றைய தினத்திலே மோசேயை குறித்து சொல்லும் போது நான் சொன்னேன், Moses was a born leader. அவர் பிறப்பிலேயே தலைமைத்துவ பண்புகளோடு பிறந்த ஒரு தலைவன். ஆனால் யோசுவா was unknowingly trained to be a leader. அவனுக்கே தெரியாமல் ஒரு தலைவனாக உருவாக்கப்பட்டவன் யோசுவா. இதுதான் யோசுவாவுக்கும் மோசேக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். யோசுவா ஒரு தலைவனாக உருவாக்கப்படுகிறான். எதிர்காலத்தை தான் இப்பொழுது ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தின் தலைவனாக வரப்போகிறேன் என்பது யோசுவாவுக்கு தெரியாது. அவருக்கு தெரியாமலேயே அந்த தலைமைத்துவத்துக்கான பண்புகள், தன்மைகள் யோசுவாவிலே பெருகிக் கொண்டே இருக்கிறது. கர்த்தர் அதை வளர்த்து கொண்டே இருக்கிறார். சில குறிப்புகளை சொல்லுகிறேன், நீங்க வீட்டிலே போய் அந்த பகுதிகளை வாசியுங்கள். யாத்திராகமம் பதினேழு ஒன்பதுல யோசுவா ஒரு தளபதியாக நமக்கு அறிமுகமாகிறார். அமலேக்கியர் யுத்தத்தில் அந்த யுத்தத்தை நடத்தினவர் யோசுவா. யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதிமூன்று, எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி எட்டுல யோசுவா மோசேயினுடைய ஊழியக்காரனாக அறிமுகப்படுத்தப்படுகிறார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றுல யோசுவாவை பற்றி திருமறை சொல்லுகிறது, அவர் கர்த்தருடைய கூடாரத்தை காத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன், a tent keeper. கர்த்தருடைய கூடாரத்திலே இரவும் பகலும் தங்கியிருந்து கூடாரத்தை காவல் பண்ணி கொண்டிருக்கிறவன். எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி ஒன்பதுல a man with zeal, கடவுளுக்காக மோசேக்காக வைராக்கியம் காட்டுகிற ஒரு மனிதன். எண்ணாகமம் பதிமூன்று பதினாறுல ஒரு தேர்ந்த உளவாளி, a skilled spy. இருபத்தி ஏழு பதினெட்டு, எண்ணாகமம் இருபத்தி ஏழு பதினெட்டுல man with a spirit of leadership. Tamil வேதாகமத்துல அந்த வசனம் வேறு விதமாய் இருக்கும். ஆங்கில வேதாகமத்துல Joshua with a spirit of leadership என்று போடப்பட்டிருக்கும். எண்ணாகமம் இருபத்தி ஏழுல நான் வாசிக்கிறேன், பதினெட்டாவது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். ஆங்கில வேதாகமத்திலே அதனுடைய மொழிபெயர்ப்பு man with a spirit of leadership. அந்த மனிதனுக்குள்ளே தலைமைத்துவத்துக்கான ஆவியின் தன்மைகள் யோசுவாவுக்குள்ளே இருக்கிறது. அதே அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்றுல a commissioned person, கர்த்தருடைய ஊழியத்திற்காக தெரிந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்பட்ட ஒரு மனிதன்.
உபாகமம் முப்பத்தி நான்கு ஒன்பதுல a man filled with the spirit of wisdom, ஞானத்தின் ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு மனிதன் தான் யோசுவா. யோசுவா ஏதோ ஒரு ராத்திரியில தலைமைத்துவத்துக்கு உயர்த்தப்பட்ட ஒரு மனிதன் அல்ல, இல்லையா? இந்திரா காந்தி அம்மா சுடப்பட்டு மரித்து போனார்கள். அப்பொழுது அவருடைய மூத்த மகன் ராஜீவ் காந்தி வெளிநாட்டில் இருக்கிறார். தாயினுடைய மறைவை கேட்டு ராஜீவ் காந்தி இந்தியா திரும்புகிறார். இந்தியா திரும்பின உடனேயே அவர் மேல் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு சுமத்தப்படுகிறது. மிக நெருக்கடியான சிக்கலான ஒரு காலகட்டத்தில் இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக அவர் நியமிக்கப்படுகிறார். He was forced to assume that leadership. வேறு வழியே இல்லை, கட்சியை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஆகவே நீங்கள் இந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் மேலே அந்த பதவி கொடுக்கப்பட்டது. திடீரென்று ஒரு ராத்திரியில பைலட்டாய் இருந்தவர் பிரதமராக மாற்றப்பட்டார். ஆனால் யோசுவாவின் வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. ஆரம்பத்திலே சொன்னது போல Joshua was unknowingly trained to be a leader. அவரை அறியாமலேயே ஒரு தலைவனாக அவர் என்ன செய்யப்படுகிறார்? உருவாக்கப்பட்டு கொண்டே வருகிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வருகிறது. மோசே மரிப்பதற்கு முன்பு ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே நீ மரிக்க போகிறாய், ஆகையினாலே உனக்கு பிறகு இந்த மக்களை வழிநடத்த வேண்டும். இப்படி ஆண்டவர் உரையாடி கொண்டிருக்கும் போது மோசே சொல்லுகிறான், ஆண்டவரே, கர்த்தருடைய மந்தை மேய்ப்பன் இல்லாமல் இருக்கக்கூடாது, ஆகவே எனக்கு பிறகு இந்த திரள் கூட்டத்தை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் மோசே didn't nominate Joshua for the leadership. யோசுவாவை அடுத்த தலைவனாக மோசே என்ன செய்யல, முன்மொழியவில்லை. நாம் நன்றாக திருமறையில பார்க்க வேண்டும். Moses didn't propose or nominate the name of Joshua. ஆனால் God himself proposed or nominated the name of Joshua. திருமறையில் நீங்கள் வாசித்தால் யோசுவாவின் எண்ணாகமலின் புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல மோசேக்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன்னை கையை வைக்கணும்.
ஆக யோசுவா அடுத்த தலைவனாக கடவுளாலே தெரிந்து கொள்ளப்படுகிறார். கடவுள் தெரிந்து கொள்ளுகிறார். அப்படியானால் யோசுவா தன் இளம் வயதில தான் யாரோடு இருக்க வேண்டும் என்பதை யோசுவா தெரிந்து கொண்டது நிமித்தம் இப்பொழுது கடவுள் யோசுவாவை தெரிந்து கொள்ளுகிறார். நான் பல நேரங்களில சபை மக்களுக்கும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி சொல்லுகிற ஆலோசனை அதுதான். நீ யாரோடு கூட அதிக நேரத்தை செலவிடுகிறாய்? What is your choice? உன்னுடைய தெரிந்தெடுத்தல் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? சரியானதை தெரிந்து கொண்டால் உன் எதிர்காலம் சிறப்பானதாய் இருக்கும். தவறான பாதையை தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. யோசுவாவுக்கு தெரியாது, நான் மோசே கூட இருப்பதினால எதிர்காலத்துல மோசேயை போல ஒரு வல்லமையான தலைவனாய் உயர்த்தப்பட போகிறேன் என்று. ஏற்ற காலம் வந்தபோது கர்த்தர் என்ன செய்கிறார்? யோசுவாவின் பெயரை ஆண்டவர் முன்மொழிந்து, உனக்கு பிறகு இந்த இஸ்ரவேலரை வழிநடத்துவதற்கு யோசுவாவை தலைவனாக தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இப்பதான் பிரச்சனை வருகிறது. மோசேயின் தலைமையின் கீழே யோசுவா இஸ்ரவேல் மக்களை நன்கு அறிந்திருந்தவன். இஸ்ரவேல் மக்கள் மோசே என்ற மிகப்பெரிய தலைவனோடு கூட இருக்கும் பொழுதே அவர்கள் எப்படி இருந்தார்கள்? வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் இருந்தார்கள். They were stiff necked people. வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகள். அது யோசுவாவுக்கு தெரியும். இரண்டாவது, Joshua also knew how the people of Israel behaved with Moses. ஒரு மிகப்பெரிய தலைவனாய் இருந்த மோசே இடத்துல அந்த ஜனங்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் யோசுவாவுக்கு தெரியும். நீ என்ன பெரிய ஆளையா, எங்களை இப்படி கொண்டு வந்து பட்டினி போடுறீங்க, வெறும் மன்னாவை தவிர எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, நான் கறி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. மோசேயின் மேலே கல்லெறிவதற்கு துணிந்த கூட்டத்துக்கு யோசுவா தலைமையேற்க போகிறான். ஆகவே யோசுவா அதை யோசிக்கிறார். மூன்றாவது, Joshua also knew how the people responded to the commandments of the Lord. கர்த்தருடைய கட்டளைகளுக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பதில் கொடுத்தார்கள், எப்படி ஏற்றுக்கொண்டார்கள், இதுவும் யாருக்கு தெரியும்? யோசுவாவுக்கு தெரியும். சில நேரங்களில் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த பொறுப்பினுடைய தன்மை, அந்த பொறுப்பின் மூலமாய் நமக்கு வருகிற புகழ், அதைத்தான் பெரிதாக யோசிப்பது உண்டு. ஆனால் அந்த பொறுப்பினோடு கூட சேர்ந்து வருகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், நெருக்கடிகள், நிந்தைகள், அவமானங்கள், இது எல்லாமே தலைமை பொறுப்பில் இருப்பவருக்கு நிச்சயமாக ஆடட் பிளெஸ்ஸிங்கா வரும் இல்லையா? செல்போனை வாங்கினா கூட என்ன கிடைக்கும்? ஒரு சிம் இலவசம், இல்லைன்னா அதனுடைய கவர் இலவசம், இப்படி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? அதே போல தலைமை பொறுப்புக்கு ஊழியத்திலே வருகிற போது ஆடட் பிளெஸ்ஸிங் எது தெரியுமா? பிரச்சனைகள், போராட்டங்கள், துக்கம், துன்பம், நிந்தை, அவமானம், இது எல்லாம் என்னவா வரும்? கூட சேர்ந்துதான் வரும். அதை ஏற்றுக்கொள்வதற்கு இதயத்திலே தைரியமும் துணிவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தலைமை பொறுப்பை நாம் சரிவர செய்ய முடியும். வெறுமனே பெயர், புகழ், மற்றவர்கள் வந்து உங்களை போல யார் இல்லையா என்று சொல்லுகிற முகத்துக்கு நேராக புகழுகிற தற்புகழ்ச்சிகள் ஒருபோதும் ஒரு தலைவனை உருவாக்கவே உருவாக்காது. அவன் சந்திக்கிற நெருக்கடிகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் தான் ஒரு தலைவனை நல்ல தலைமை பண்புள்ளவனாக உருவாக்கும். ஆக யோசுவாவுக்கு இப்பொழுது இந்த மூன்று கேள்விகளும் மத்தியிலே நிற்கிறது. இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், மோசேவையே கல்லெறிந்து கொல்லுவதற்கு பார்த்தவர்கள், கடவுள் எத்தனையோ அற்புதங்களை செய்தும் தங்கள் இருதயத்தின் நினைவுகளினாலே எகிப்துக்கு ஓடி போனவர்கள், கர்த்தரிடத்திலே துணிகரமாய் கேள்வி கேட்டவர்கள், இவர்களை நான் எப்படி வழிநடத்தப் போகிறேன்? அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அவருக்குள்ள, Moses was a wonderful leader who had established a great heritage and legacy with the God of Israel and the people of God. மோசே ஒரு அற்புதமான ஒரு தலைவன். ஒரு தலைவனுக்குரிய சிறந்த தன்மைகள், ஒரு சிறந்த பாரம்பரியத்தை மோசே என்ன செய்திருக்கிறாரு? உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த மோசேயின் இடத்தை என்னாலே நிரப்ப முடியுமா? Can I fulfill the place of Moses? இல்லையா? இது ஒரு பெரிய கேள்வி, ஒரு பெரிய சவால். மோசேயினுடைய இடத்தை நான் நிரப்ப முடியுமா? இந்த கேள்வி யோசுவாவிடத்திலே இருக்கிறது. இந்த கேள்விகளோடு யோசுவா இருப்பதை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அறிந்திருக்கிறார். The Bible says God knows the thinking of our mind and hearts. என்னுடைய எண்ணங்களிலும் இதயத்திலும் நான் யோசிக்கிற விஷயங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? அறிகிறார். சங்கீதத்துல நாம் வாசிக்கிற பொழுது நூற்றி பதிமூன்றாம் சங்கீதத்துல நம்முடைய நினைவுகளை எல்லாம் அவர் தூரத்திலிருந்தே அறிகிற கர்த்தர். God can understand our feelings. God can understand our mindsets. கர்த்தர் அறிந்து கொள்ளுகிறார். யோசுவா தயங்குகிறார். மோசேயின் இடத்தை என்னால நிரப்ப முடியுமா? இவ்வளோ பெரிய ஜனக்கூட்டத்தை நான் நடத்த முடியுமா? இந்த சந்தேகங்கள் யோசுவாவிடத்துல இருக்கிறதை ஆண்டவர் அறிந்து கொள்ளுகிறார். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது ஒரு சிறப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். கர்த்தர் தம்முடையவர்களை கர்த்தர் அறிவார். ஆண்டவருக்கு தெரியும் யார் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர்கள். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான முயற்சிகளை எடுக்கலாம், எத்தனையோ பேர் நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம், பணம் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா கர்த்தருக்கு தெரியும் யாரை அந்த இடத்துல உட்கார வைக்க வேண்டும். கர்த்தர் தம்முடையவர்களை அறிந்திருக்கிறார். ஆக இப்பொழுது ஆண்டவர் யோசுவாவோடு இடைப்படுகிறார். ஒரு சிக்கலான காலகட்டத்தில் யோசுவாவோடு கூட ஆண்டவர் பேசுகிறார் தம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலமாக. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இதுதான் இந்த வாக்குத்தத்தத்தினுடைய அற்புதமான பின்னணியம். நான் மோசே கூட எப்படி இருந்தேனோ அப்படியே உன்னோடு கூட நான் இருப்பேன். நான் மோசேயோடு கூடவே அவன் நடந்த வழிகள் எல்லாம் இருந்தேன். அதே போல நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் மோசேயின் காலம் முடிந்தது போலவே மோசேயோடு பயணத்தை துவங்கின பெற்றோரின் காலம் முடிந்து விட்டது. இப்ப இருக்கிற தலைமுறை, it was a new generation, ஒரு புதிய தலைமுறை. இந்த தலைமுறைக்கு பல அனுபவங்கள் தெரியாது. அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. புறப்பட்ட நாற்பது ஆண்டுகளில வனாந்தரத்திலே மரித்து போனார்கள். இப்பொழுது இருக்கிற தலைமுறை ஒரு புதிய தலைமுறை. ஆகவேதான் கானான் தேசத்துக்குள்ள வந்த உடனே ஆண்டவர் யோசுவாவுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், கட்டளையை கொடுக்கிறார். உன்னோடு கூட ஆண் மக்கள் எல்லாரையும் விருத்த சேதனம் பண்ணு. யோசுவா ஐந்து இரண்டு முதல் ஏழு வசனங்களை வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். அந்த புதிய தலைமுறை கடவுளுடைய விருத்த சேதனத்தின் உடன்படிக்கையினாலே இணைக்கப்படாத ஒரு தலைமுறை. It was a new generation and Joshua was a new leader. அந்த புதிய தலைமுறைக்கு யோசுவா புதிய தலைவனாக இருக்கிறான். அடுத்தது, it was a new way. அது ஒரு புதிய பாதை. மோசே போன பாதை அல்ல, இது யோசுவாவின் பாதை. மோவாபின் சமவெளிகளை கடந்து, யோர்தானை கடந்து வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு போக வேண்டிய ஒரு புதிய பாதை. It was a new journey under a new leadership. அது ஒரு புதிய பயணம், ஒரு புதிய தலைமையின் கீழே. It was a new experience. இது ஒரு புதிய அனுபவம். It was a time of transition. ஒரு தலைமைத்துவத்தின் மாற்றத்தின் தருணம். இவ்வளவு சூழல்கள் இருக்கிற பொழுதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் யோசுவாவுக்கு வருகிறது. பயப்படாதே, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட வருவேன். இந்த வாக்குத்தத்தம் யோசுவாவின் வாழ்வில ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறினது. மோசே செய்தது போலவே அற்புத அடையாளங்களை செய்கிறான். மோசே செங்கடலை இரண்டாக பிரிக்க பயன்படுத்தப்பட்டான். யோசுவா யோர்தானை இரண்டாக பிரிப்பதற்கு கடவுளாலே பயன்படுத்தப்பட்டான். யோசுவாவின் நாட்களில எரிகோவின் மதில் துதியின் ஒலியினாலே இடிந்து விழுந்தது. யோசுவாவின் சொல்லை கேட்டு கிபியோனில சூரியனும் சந்திரனும் நின்ற இடத்துல அப்படியே நின்றது. மோசேயோடு கூட இருந்தது போலவே யோசுவாவோடும் கூட ஆண்டவர் இருந்ததினால மோசே செய்தது போல அற்புத அடையாளங்களை யோசுவா செய்தார். இந்த திரளான ஜனங்களுக்கு வாக்குத்தத்தின் தேசத்தை யோசுவா தான் பங்கிடுகிறான். இந்த பங்கிடுதல் மிக மிக சிக்கலான ஒரு வேலை இல்லையா? ஒரு அடி ஜாஸ்தியா மாத்தி கொடுத்துட்டோம்னா வெட்டுக்குத்து நடக்கிற உலகம் இது இல்லையா? வழிப்பாதை, வண்டிப்பாதை அல்லது வயல்ல நடக்கிற வரப்பு, இதில் பிரச்சனைகள் வந்து வெட்டுக்குத்து நடக்கிற ஒரு சமூகம் இது. ஆனால் யோசுவாவுக்கு கர்த்தர் பொறுமையின் ஆவியை கொடுத்து இந்த கோத்திரங்கள் அனைத்துக்கும் வாக்குத்தத்தத்தின் தேசத்தை அழகாக அவர் பங்கிட்டு முடித்து கடைசியாகத்தான் யோசுவா தனக்கென்று நிலத்தை தெரிந்து கொள்ளுகிறான். ஒரு நல்ல தலைவனுக்குரிய தன்மை என்னவென்றால், what is left over, மீதம் எது இருக்கிறதோ அது எனக்கு, இல்லையா? அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான அழகு.
யோசுவாவும் எலியேசரும் எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு பிறகுதான் கடைசியாக தங்களுக்குரிய பாகத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் யோசுவாவை பற்றி ஒரு அழகான முத்தாய்ப்பான செய்தி அங்கே உண்டு. இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தம் கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விழுவதே இல்லை. இப்படித்தான் வாக்குத்தத்தத்தை குறித்து வாசிக்கிறோம். யோசுவா முதல் அதிகாரம் ஐந்து ஒன்பது வசனங்கள்ல வாசிக்கிறோம், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒன்பதாவது வச அதிக ஆறாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தில் சொல்லுகிறோம், இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசம் எங்கும் பரம்பிற்று. அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் முடிவு பரியந்தம் அதை காத்துக் கொள்வதற்கு வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நம்மை தேடி வருகிறது, நம்மை நோக்கி வருகிறது. எப்பொழுதெல்லாம் மனக்கலக்கத்தில் இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் தீர்மானங்களை எடுப்பதற்கு பயப்படுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேடி வருகிறது. Provided we had the choice with God. கர்த்தரை நாம் தெரிந்து கொள்ளுகிற பொழுது கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். நாளை தினம் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு திங்கட்கிழமை நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவரை நீங்காத கிருபை நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.